காசா இஸ்ரேல் போர், இந்த போர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடந்து அதோட ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த போர் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ இஸ்ரேலும் காசாவும் இனிமே வந்து போர் நடக்காது அப்படின்ற அறிவிப்பை வந்து அறிவிச்சுட்டாங்க. ஸோ இதனால காசால மக்கள் வந்து திரும்பி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய நிலைமை என்ன, அந்த மக்களோட நிலைமை என்ன அப்படின்றத நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க திரும்பி வரக்கூடிய அந்த மக்களுக்கு உண்டான ஏமாற்றம் என்ன ஏமாற்றம் இருக்கு, என்ன விஷயம் அங்க இருக்கு, அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவலை பார்க்கலாம். காசா இஸ்ரேல் போர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓராண்டுக்கும் மேலாக அந்த போர் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ முதல் தாக்குதலை காசா நடத்தியிருந்தாலும் அதுக்கு அடுத்தபடியா இஸ்ரேல், ஸோ இவங்க மாத்தி மாத்தி பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்தி இருந்தாலும் அதிகப்படியான பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உயிர் பாதிப்பா இருந்தாலும் சரி, பொருட்சேதமா இருந்தாலும் சரி, ஆட்கள் சேதமா இருந்தாலும் அது காசாவுக்கு தான் அதிகப்படியான சேதங்கள். இஸ்ரேலுக்கு அதிகப்படியான சேதம் இல்லை, உயிர் சேதம் உயிர் சேதமா இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா காசாவுக்கு இப்போ அந்த போர் நிறுத்தத்தை வந்து இஸ்ரேல் அறிவிச்சிட்டாங்க. ஸோ ஒப்பந்தம் ஆயிட்டாங்க, சமாதானம் ஆயிட்டாங்க. இது உலக போரா மாறும் அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் பாபா வாங்க சொன்ன கருத்து கணிப்பெல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த சில நாடுகள்லாம் சண்டை போட்டு இது ஒரு பெரிய நாட்டு பிரச்சனை ஆகி உலக போரா மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு. ஏன்னா இடையில ஈரான் வேற தலையிட்டாங்க. ஸோ பாலஸ்தீன நாடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடியா திரளுவாங்க, இது கண்டிப்பா வேற மாதிரியாக போகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தருணத்தில் இந்த போர் வந்து முடிவுக்கு வந்துட்டு உண்மையாவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். Okay, accepted. ஆனா கேட்டீங்கன்னா காசால வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய உயிரிழப்பு வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து இறந்திருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கட்டிட இடிபாடுகள், அந்த கட்டிடம்லாம் இடிஞ்சிருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த கட்டிடத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிப்டீன் இயர்ஸ் பதினஞ்சு வருடத்துக்கு மேல ஆகுமா இது மொத்தத்தையும் அப்புறப்படுத்தி மீண்டும் அவங்க கட்டமைக்கணும்னு சொன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகும் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆகும் மறுபடியும் காசா அதோட பழைய நிலைமை அடையணும்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலதான் ஆகுமே தவிர குறைவா ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம அங்க காசாவில வடக்கு காசாவுக்காக போயிட்டாங்க மக்கள். ஸோ அங்கிருந்து மீதமா இருக்கக்கூடிய அதாவது சொந்தம் பந்தம், ஆஹ் குழந்தை, அவங்களுடைய வந்து அப்பா அம்மா, பேரண்ட்ஸ், இது மாதிரி எல்லா விதமான ரிலேட்டிவ் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் யாருக்கும் ஒருத்தருக்கு ஏதோ ஒரு இழப்பு கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொரு ஃபேமிலியிலும் அப்பா இல்ல, அம்மா இல்ல, குழந்தை இல்ல, பையன் இல்ல, பொண்ணு இல்ல, மருமகன் இல்ல, மருமகள் இல்ல, பேரன் இல்ல, பேத்தி இல்ல, இது மாதிரியான அந்த கஷ்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசை வந்து நெகிழ்விக்குது. ஸோ இது மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து தேவையா? நாடுகள், அதாவது மக்களுக்குள்ள ஆஹ் காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசம் இல்லைன்ற மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா மதம், இனம், மொழி இதெல்லாம் தவிர்த்து நாமெல்லாம் மனிதர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நாம கண்டிப்பா வரணுங்க. ஏன்னா அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையாவே ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. எல்லாரும் வந்து வீடு இல்லாம அவங்க வீடு இருந்த இடம் ஆஹ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து அடுக்கு பில்டிங்ல அவங்க ஒரு எட்டாவது ஃப்ளோர்ல இருக்காங்க சொன்னா அங்க ஒண்ணுமே இல்லை. அவங்க வந்து வீடுன்னு எதை பார்க்க முடியும்? அந்த இடிஞ்ச இடிபாடுகள், அந்த அந்தத்துல இருக்கக்கூடிய அந்த திறந்த வெளி இடத்த மட்டும், இங்கதான் என் வீடு இருந்துச்சுன்னு ஒரு திறந்த வெளி இடத்த மட்டும் தான் பார்க்க முடியுமே தவிர அவங்க வீடு இருந்து அந்த வீடு இடிஞ்சு விழுந்து போன அடையாளம் கூட இல்லை. மண்மேடுகளா குவிஞ்சு கிடக்கு. அந்த குவியலை அள்ளி அவங்க மறுபடியும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுன்றாங்க. இது மட்டும் இல்லாம அவங்களுடைய பொருளாதார தேவை. ஸோ பொருளாதாரம் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இல்லைங்களா? ஸோ இது எல்லாத்துக்கும் கட்டமைக்கணும்னா அவங்களுக்கு பொருளாதாரம் கண்டிப்பா இருக்கணும். இருந்தா மட்டும்தான் அவங்களால மீண்டும் கட்டி எழுப்ப முடியும். ஸோ இதுக்கான தேவைகளும் வந்து பாத்தீங்கன்னா உலக ஐநா சபை வந்து பாத்தீங்கன்னா உதவி பண்ணணும். எவ்வளோ விஷயம் இருக்கு. இதனால பல நோய் தொற்றுகள் ஏற்படும், பல பிரச்சனைகள் ஏற்படும். இது எல்லாத்துலயும் சமாளிச்சுட்டு ஆஹ் பாத்தீங்கன்னா அந்த நாடு வந்து மீண்டு எழுந்து திரும்பி வரணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அந்த திரும்பி வரக்கூடிய மக்கள் ஏமாந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய உடைமைகளும் வீடும் அவங்க இருந்த இடமே தெரியாது, இருந்த இடமே தெரியாம போய் ஆக்கிடணும்னா ஒண்ணு அப்படின்னு நம்ம படத்தெல்லாம் டைலாக் வரும். அதே போல இருந்த இடமே தெரியாத அளவுக்கு அந்த காசாவை வந்து மாற்றி அமைச்சிச்சு இந்த சின்ன போர் சொல்லலாம். இது சின்ன போரா முடியுது, பெரிய போரா இருந்தா என்ன ஆயிரும்னு நினைச்சு பாருங்க. இந்த சின்ன போரே தாங்க முடியாத அளவுக்கு துயரத்தையும் துன்பத்தையும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்துன்னு சொன்னா, இது பெரிய அளவுல உலக அளவுல போர் நடந்தா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இது போல பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும்? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம உலகத்தை அழிக்கிறதுக்கு வேற எங்கிருந்தோ இல்ல வெப்பமயமாதல், நாம வந்து பூமி வந்து சூரியனை நோக்கி சென்று கொண்டு இருக்கு, சூரியன் வந்து கிட்ட வந்துகிட்டு இருக்கு, ஆஹ் அழிஞ்சிடும் அப்படி நிறைய கண்டுபிடிப்புகள் சொல்றாங்க. பூமி அழியறதுக்கு நிறைய விஷயத்த சொல்றாங்க. இது எந்த விஷயமும் வேணாங்க. பூமி அழியறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் மனிதர்களாகிய நாம தான். நாம ஒத்துமையா இல்லாது, நாம ஒழுங்கா இல்லாது, நாம ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை பொறாமப்படுறது, அவனை அழிக்கணும் இவனை அழிக்கணும், அந்த நாடை பிடிக்கணும் இந்த நாடை பிடிக்கணும், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் நாம பண்றதுனால மட்டும்தான் இந்த உலகம் அழிய போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே இதுல உங்களுடைய பல பேரோட கருத்து இதுவாக தான் இருக்கும். நாமே தான் நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்தை அழிக்க போறோமே தவிர்த்து வேற யாருமே இல்லைங்க. ஸோ இருக்கிற இந்த உலகத்தை வந்து எந்த அளவுக்கு நாம வந்து செழிப்பா மாத்துறோமோ அதே அளவுக்கு ஆபத்தாவும் மாத்தி வச்சிருக்கோன்றதுல எந்த விதமான மாற்று கருத்துல. ஏன்னா இந்த உலக வெப்பமயமாதல், நாம பண்றத புதிய கண்டுபிடிப்புகள், தொழிற்சாலைகள், ஆஹ் நீரை வந்து காலி பண்றோம். இருக்கிற இருக்க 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 வந்து பாத்தீங்கன்னா நிலத்தடி நீர் கெட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு நிலைமைக்கு நாம போயிடுவோம் போல. ஸோ இந்த பசி, பஞ்சம், இது மாதிரி எல்லா விஷயமும் உலக வெப்பமயமாதல் பிரச்சனையால இருக்க ஏற்கனவே பூமிக்கடியில பல ஆஹ் எரிமலைகள் வந்து தூங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது மாதிரி வெப்பமயமாதல் பிரச்சனை அதிகமாச்சுன்னா அதெல்லாம் வெடிச்சு சிதறக்கூடிய ஆபத்து இருக்கு. இதனால கரிமல வாயு, கார்பன் டை ஆக்சைடு அதிகமாயிடும். ஸோ சுவாசிக்க முடியாது. மக்கள் தாங்களாகவே நாமளே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லைங்களா, யானை கோத்து போச்சுன்னா மண்ணை வாரி தலையில போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அதை ஒரு பழமொழி இது எடுத்துக்காட்டாவும் சொல்லலாம். ஸோ தமிழ்ல இது ஏற்கனவே அந்த பழமொழி வந்து சொல்லி வச்சிருக்காங்க, இது கரெக்டா சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ இது போலதான் நம்மளுடைய அரிய கண்டுபிடிப்புகளும் நாம பண்ணக்கூடிய தேவையில்லாத விஷயங்களும் நம்மளுடைய தலையில மண்ணை வாரி போடுற அளவுக்கு நம்மளுடைய உயிரையே நாம எடுத்துக்கிற அளவுக்கு நாம வந்து ஆபத்தான விஷயங்களை செஞ்சு வச்சிருக்கோம். ஸோ இந்த காசாவை பார்க்கும்போது உண்மையாவே இது போல வேறு எந்த நாட்டுக்கும் ஆகக்கூடாது. உக்ரைன் ஆஹ் ரஷ்யா போர் உங்களுக்கு தெரியும். ஸோ உக்ரைனும் இதே நிலைமையில தான் இருக்கு. ஸோ இது மாதிரி எந்த விஷயமும் நடக்கக்கூடாது. மனிதருக்கு மனிதர்கள் வந்து நம்ம ஒத்துமையா இருக்கணும். நம்ம ஒத்துமையா இருந்தா மட்டும்தான் அந்த உலகத்தை காப்பாற்ற முடியும், நம்மளே காப்பாற்ற முடியும், நம்ம குடும்பத்தையே காப்பாற்ற முடியும். ஒத்துமை இல்லைன்னு சொன்னா ஒரு வீட்லயே ஒத்துமை இல்லைன்னா அந்த வீட்டை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நாடுகளுக்குள்ள ஒத்துமை இல்லைன்னா கண்டிப்பா உலக அழிவை தவிர்க்கவே முடியாது. உலகம் அழிக்கிறதுக்கு யாரும் வேணாம், நாம மட்டும்தான் போதும். நாம இருந்தாலே நாம இதே போல தொடர்ந்தோம்னு சொன்னா கண்டிப்பா உலகம் அழிஞ்சு போயிடும். அவ்வளவுதான், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உலகம் அழிந்த சந்தோஷமா சொல்றான்னு நினைக்கிறீங்களா? வேற வழி இல்லை. சந்தோஷப்படக்கூடிய நேரங்கள் கொஞ்சமா தான் இருக்கு. ஏன்னா இது மாதிரி ஒரு நிலைமை எப்ப வேணாலும் எந்த நாட்டுக்கு வேணாலும் நடக்கலான்ற நிலைமையில தான் இப்போதைக்கு நாடு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் இருக்கிற கொஞ்ச நேரத்தையும் நாம சிரிச்சே காலத்தை கழிச்சிடலாம். ஏன்னா காசா போல நம்மளால தாங்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆஹ் அது ஏற்றக்கூடிய விதத்திலே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான பாதிப்பை காசா மக்கள் சந்திச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இறைவனை பிரார்த்திக்கலாம். அந்த காசாவா இருக்கட்டும், இஸ்ரேலா இருக்கட்டும், பாலஸ்தீன நாடுகளா இருக்கட்டும், இஸ்ரேலா, ஈரான், எந்த நாடுகளா இருக்கட்டும், உக்ரைனு, ரஷ்யா, யாராக இருக்கட்டும், எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கவும் கூடாது, இது மாதிரி ஒரு அழிவு ஏற்படவும் கூடாது. குழந்தைகள்ல இருந்து சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய வரைக்கும் கையோ நினைச்சப்பாமல கை குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் மீண்டும் ஒரு முறை நம்ம உலகத்துல நடக்கக்கூடாது. அமைதியாகவும் சமாதானமும் சந்தோஷத்தோடும் நாம எல்லாம் வாழ்ந்து முடிக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா காசாவில் ஏற்படக்கூடிய பல்வேறு பாதிப்புகளை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சவங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சுன்னா பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல எல்லாருமா சேர்ந்து இறைவனை பிரார்த்திங்க. உலகத்துல அந்த வன்முறையை கையெடுக்க கூடாது, எல்லாமே சமாதானமா நடக்கணும் அப்படின்ற விஷயத்த நீங்களும் உங்களை நீங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி பரவாயில்லைங்க, அவங்கவுங்க அவங்க தெய்வத்தை வந்து வழிபடுங்க. உலக அமைதிக்காக ஒரு நிமிஷம் ஒவ்வொரு நாளும் வந்து நீங்க ஆஹ் இறைவன்கிட்ட வழிபடுங்க. கண்டிப்பா ஆஹ் நீங்க இது மாதிரி பண்றதாலேயோ இது அடுத்த தலைமுறைக்கு நீங்க சொல்றதாலேயோ உங்க குழந்தைங்களாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா எப்போ ப்ரே பண்ணாலும், எப்போ நீங்க கோவிலுக்கு போனாலும், எப்போ நீங்க மசூதிக்கு போனாலும், இது மாதிரி எல்லாருமே அவங்க மதத்துக்கு ஏத்தா போல ஒரு நிமிடம் இந்த உலகம் அமைதியா இருக்கணும், அந்த உலகத்துல வன்முறை நடக்கக்கூடாது, ஆபத்து நடக்கக்கூடாது, குண்டு வெடிப்பு நடக்கக்கூடாது, தீவிரவாதம் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நிமிஷம் இந்த உலகுக்காக, உலகத்திற்காக, நம்ம குடும்பத்துக்காக நம்ம எவ்வளவோ பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், வேண்டிக்கிறோம். இந்த உலகத்துக்காக ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதுதான் எங்களுடைய சிறிய வேண்டுகோள். கண்டிப்பா இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.